சப்பாத்தி போடலான்னு இருக்கேன். சப்பாத்தியும் தக்காளி தொக்கும் மாவு பிசைஞ்சு வச்சுருக்கேன். உங்களுக்கு வெத வெதன்னு வெந்நீர் இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஊற்றி உப்பு போட்டு வேறு எதுவுமே போடல, எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி பிசைஞ்சிருக்கிறேன். இல்லை பால் ஊற்றியும் பிசைஞ்சிக்கலாம். வேறு சாஃப்டாக இருக்குது பாருங்கள், சாஃப்டாக வேறு நல்லா பிசைஞ்சு உருட்டி வச்சிடணும். எங்களுக்கு தேவையானது போட்டிருக்கேன். நான் இப்போ வந்து தக்காளி தொக்கு வைக்கலான்னு இருக்கேன். அதுக்கு வந்து கொஞ்சம் கடுகு எண்ணெய் ஊற்றிருக்கேன், கடுகு போட்டுக்கிறேன். கடலப்பருப்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சோன்னா கடலப்பருப்பு போட்டுக்கிறேன். ஒரு அளவு தேவையான அளவு போட்டுக்கோங்க. பாருங்க, நல்லா வெடித்ததுக்கப்புறம் வெங்காயம் கருவேப்பிலையை போட்டுக்கிறேன். இதை நைஸாக அரிஞ்சு வச்சுக்கோங்க. சரிங்க, ஒரு நாலு தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு மூணு பல்லாரி அரிஞ்சேன், பெரிய பல்லாரியாக. நல்லா நம்ம வதக்கி கொஞ்சம் உப்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன் வதங்கிறதுக்கு. தக்காளி விலையெல்லாம் கூட போகுதுப்பா, கொஞ்சம் பார்த்து வாங்கி வச்சுங்க. மழை நேரம் நேற்றே நான் பதினஞ்சு ரூபா விற்ற தக்காளி ஐம்பது ரூபா கொடுத்து வாங்கிட்டு வர்றாங்க. நூறுரூவா வரைக்கும் வரப்போகுதுங்கிறாங்க. அதனால் தக்காளியை கொஞ்சம் கூட குறைச்சி வாங்கி, தக்காளி இல்லாமல் நம்ம எதுவும் செய்யவும் முடியாது. என்ன பண்ணுறது, வாங்கி வச்சுங்க கூடையே, இப்போயே வாங்கி வச்சுங்க. ஏன்னா இந்த மழை டயத்தில் இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் விலை தான் கூட போகும். அதெல்லாம் நமக்கு தேவையானது, மற்றது இல்லைனாலும் இது வேணும். இந்த நேரம் மட்டும் தக்காளி தொக்கு செய்ய சப்பாத்தியை போடுங்கிறீங்க. குருமா அப்போல்லாம் வேணாமா, விரதம் இருக்காங்கன்ட்டு குருமா அந்த தேங்காய் பெருஞ்சீரகம்லாம் அரைச்சி ஊற்றாத, இஞ்சி பூண்டெல்லாம் அப்போம்லாம், அதனால் வேணாம். நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம தக்காளியும் போட்டு வதக்கிக்கிறேன். நல்லா தக்காளி நல்லா வதங்கினோன்னா காமிக்கிறேன் பாருங்கள். அப்புறம் நல்லா வதங்கிட்டு ஓரளவு நல்லா வதக்கிட்டு பாருங்கள். இந்த மாதிரி இருக்கும்போது நான் கொஞ்சோண்டு வெறும் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன் காரத்துக்கு. ஏன்னா இந்த மிளகாத்தூள் ரொம்ப உரைக்கிது, அதனால் கொஞ்சமாக போட்டுக்கிறேன். அப்புறம் கொஞ்சோண்டு தண்ணி தெளித்த மாதிரி போட்டுக்கிறோம். ரொம்ப தண்ணியெல்லாம் ஊற்றலை, லைட்டாக ஒரு கால் டம்ளர் அளவு. அந்த வெங்காயம் கொஞ்சம் வேகட்டும், சேர்ந்து வரணும்ல எல்லாம், அதுக்காக தான். அப்படியே வச்சுட்டு கொஞ்சம் நேரம் நம்ம மூடி வச்சுருவோம். அது அப்படியே நல்லா கலந்து வந்துடும் தொக்கு மாரி. அப்போ எடுத்து சப்பாத்தி ஊருக்கெல்லாம் போனீங்கன்னாக்கா இதுமாரி செஞ்சிங்கன்னா வீணாகவே போகாது, எத்தனை நாளாக இருந்தாலும் அதை சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்டுக்கலாம். எங்கேயாவது டூர் போகிறனாலும் சரி, வெளியூர் போகிறனாலும் சரி.
இது ஊசி போடுறதுக்கெல்லாம் வேலையே கிடையாது. நல்லா போட்டு எண்ணெயை கொஞ்சம் மேலே நல்லெண்ணெயை ஊற்றிட்டிங்கன்னா அது பாட்டுக்கு இருக்கும். இதுதான் நம்மலாம் எங்கேயும் போனால் எடுத்துகிட்டு போகிறது. அவ்வளோதான். இந்த பாருங்கள், இப்படி இருக்கா ரவுண்டா, அதை இப்படி செஞ்சுருங்க. நாலாக நாலு பக்கம் இப்படி மடிச்சிருங்க, மூணு பக்கம் மடிச்சுட்டு நம்ம எப்பயும் போல் சப்பாத்தி போடுற மாதிரி இப்படி தேய்ச்சிருங்க. இந்த மாதிரி தேய்ச்சிங்கன்னா நமக்கு அடுக்கடுக்காக நல்லா வரும். இந்த பாருங்க, அதே லேயர் லேயராக இருக்கா, அது நல்லா உப்பிக்கிட்டு வரும். கனமாக உள்ள இடத்தெல்லாம் நல்லா தேய்ச்சிருங்க. இப்போயே எண்ணெய் ஊற்றாதீங்க, கொஞ்சம் நேரம் உப்புன மாதிரி வரட்டும். லைட்டாக தடவி விட்டால் போதும், எண்ணெயெல்லாம் ஊற்ற வேண்டாம். அப்படி அமுக்கி அமுக்கி விட்டுனா தான் உப்பும். இப்படி லைட்டாக நம்ம அமுக்கி அமுக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படி போட்டுக்க வேண்டியதான். இதே சப்பாத்தி நீங்கள் எண்ணெய் வேணால் ஊற்றுறதுனா ஊற்றிங்க, இல்லைன்னா வேணான்னா விட்டுருங்க. லைட்டாக நான் தடவிக்கலான் இருக்கேன். எண்ணெய் ஊற்றலாம் இல்லை, ரவுண்டு ஓரளவுக்கு கொஞ்சோண்டு தடவிக்கும். இது மாதிரி வந்துட்டு பாருங்கள், ரெடி ஆகிட்டு. உங்களுக்கு கொஞ்சம் தண்ணியாக வேணும்னு நினச்சின்னா தண்ணி வேணால் ஊற்றிக்கலாம். வெளியூரெலாம் எங்கேயாவது போகணுன்னாக்கா இப்படி தண்ணியெல்லாம் ரொம்ப ஊற்றாமல் இப்படி வச்சுங்க. வச்சு அள்ளி திங்கிற மாதிரி அந்த இதில் சப்பாத்தியில் வச்சு அப்படி சுற்றிக்கலாம், வீணாவே போகாது. இன்னைக்கு காலையில் எங்கள் வீட்டில் சப்பாத்தி தான் பார்த்துங்க, சப்பாத்தியும் தொக்கும் தான். இங்கே பாருங்கள் எப்படி வருது, எண்ணெயே ஊற்றலை. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக உப்பிட்டு வருதுன்னு. இது மாதிரி நாலாக மடித்து போட்டிங்கன்னா நல்லா வரும்.